எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேர் ஆங்கிலம் நன்றாக தெரிந்தால் மட்டுமே அவர் வந்து நல்லா படித்தவர், ஒரு அந்தஸ்தான மனிதர் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இன்னும் சில நபர்கள் அறகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு ஆங்கிலத்தை பேசி வெட்டி பந்தெல்லாம் நிறைய பேர் பண்ணுவாங்க. முழுமையாக தெரிஞ்ச தமிழ் மொழியை பேசுகிறதுக்கு வெக்கப்படுவாங்க. தமிழ் மொழி நம்மளுடைய தாய்மொழி அப்படிங்கிறது நம்மளுடைய தாய்க்கு இணையானது. நம் பேசும் மொழியை பேச மறுக்கும் ஒரு செயல் வந்து நம்ம தாயை கேவலப்படுத்தக்கூடிய ஒரு செயல். மொழி அது ஆங்கிலமாகட்டும், தமிழாகட்டும், மலையாளமாகட்டும், கன்னடம், எந்த மொழியாக இருந்தாலும் அந்த மொழி என்ன அப்படின்னா நம்மளுடைய கருத்தை மற்றவங்களுக்கு தெரிவிக்கிறது, அவங்க சொல்கிறத நாம் புரிஞ்சுக்கிறது, அதுதான் மொழி. அதனால் இந்த மொழி தெரிஞ்சால் தான் அவங்க வந்து பெரியவங்க படிச்சவங்க அப்படின்றது எந்த ஒரு இடத்துலையுமே கிடையாது. அதனால் நமக்கு தெரிஞ்ச மொழியை வெளியில் தாராளமாக பேசலாம். தமிழ் மொழி போல் ஒரு சிறந்த மொழி எங்கேயுமே கிடையாது, மிகவும் பழமையான மொழி. அதனால் நம்ம மொழியை நம்ம தானே வளர்க்கணும். ஆங்கிலேயர் வந்து நம்ம நாட்டில் வந்து அந்த காலத்தில் இங்கிலீஷ் எல்லாம் கொண்டு வந்து எல்லாம் விதைச்சிட்டு போயிட்டாங்க. அதுவும் தேவை தான். பட் நம்ம மொழியை கண்டிப்பாக எல்லோரும் பேசணும், அது எல்லாருக்கும் புரிகிற வகையில் கட்டாயம் இருக்கணும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். myv three ads இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளம் ஏற்பட்டிருக்கு தென் மாவட்டங்களில். எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நிறைய அரசாங்கம் உதவி பண்ணிக்கிட்டு இருக்குது, நிறைய தனியார் தொண்டு நிறுவனங்கள், நிறைய ட்ரஸ்ட்டு எல்லாமே உதவி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நமது myv three ads நிறுவனமும் அதில் ஒரு பங்கை இன்றைக்கி எடுத்திருக்கிறாங்க. நமது myv three ads நிறுவனத்தை உருவாக்கிய எல்லாரும் குருஜி அப்படின்னு அழைக்கக்கூடிய திரு விஜயராகவன் சார் அவர்கள் வந்து இன்றைக்கி தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தேனி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டமான சூழல் இருக்கக்கூடிய மக்களுக்கு பத்தாயிரம் நபர்களுக்கு உணவு கொடுத்துருக்காரு, துணிமணியெல்லாம் கொடுத்துருக்காரு. ரெண்டாயிரம் குடும்பங்களுக்கு வந்து அதிகமாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஒரு வாரங்களுக்கு உண்டான உணவுப் பொருள் அதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு மிகப்பெரிய விஷயம். எத்தனையோ ஆன்லைன் ஜாப்லாம் இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஒரு ஜாப்பு வருது போகுது, அத்தனையும் மக்களை ஜாயின் பண்ண சொல்கிறாங்க, வருமானம் கொடுக்குறாங்களா இல்லையான்றது தெரியாது. ஆனால் ஆன்லைன் ஜாப்பில் ஒரு ஜாம்பவான் அப்படின்னா அது myv three ads மட்டுமே அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய காலகட்டங்களில் ஆரம்பித்த நாள் இன்றைக்கி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சென்னையில் புயல் வந்துச்சு, ஒரு கேப்சாவில் ஃபுல் அமௌண்ட் கொடுத்தாங்க. இப்போ தென் மாவட்டங்களில் வந்துச்சு, அவங்களால முடிஞ்ச ஒரு உதவி ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பார்த்து ஒரு கேப்சா அடித்தாவே முழுமையான அமௌண்ட் வர மாதிரியான ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க. அதையும் தாண்டி மக்களுக்கு எங்கள் நிறுவனத்தினால என்ன செய்ய முடியும், ஒரு கேப்சால ஒரு அமௌண்ட்டுன்றது myv3adsல் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு நிறுவனம் செய்யக்கூடிய ஒரு உதவி. ஆனால் இன்றைக்கி பத்தாயிரம் நபர்களுக்கு ஒரு உதவின்றது அவங்க யார் என்னன்னு தெரியாது. அவங்க நம் நாட்டு மக்கள், நம் தமிழ் மக்கள், அவங்க கஷ்டத்தில் இருக்கிறாங்க, அதை நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு தொண்டு செய்யும் நிறுவனம், அதாவது அதில் உறுப்பினர்கள் இல்லாத நபர்களுக்கும் ஒரு உதவி செய்யும் நிறுவனத்தில் நாமெல்லாம் பயணம் செய்கிறோம் அப்படின்றது உண்மையிலே ஒரு பெருமைக்குரிய விஷயம். இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை பண்ண நம்மளுடைய myv3adsக்கு நமது உறுப்பினர்கள் அனைவரின் சார்பாக ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களையும் குருஜி சார் அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கலாம். நமது நிறுவனத்தை குறை சொல்லக்கூடிய நபர்கள் இதையும் கொஞ்சம் பார்க்கணும், குறை மட்டுமே சொல்லிட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? எந்தெந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யுது, அந்த உறுப்பினர்களுக்கு அவங்க ஒரு சலுகை கொடுத்துறாங்கன்னா ஓகே, அவங்க அவங்களுடைய உறுப்பினர்கள் கோல்டு டைமண்ட் க்ரௌன் அப்டேட் ஆகிருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு கேப்சாவில் ஃபுல் அமௌண்ட் கொடுக்குறாங்க. பட்டு இது அதையும் தாண்டி நம்ம மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு உண்டான உதவியை நம்ம செய்யணும் அப்படின்ற அடிப்படையில் செஞ்சுருக்காங்க. இது உண்மையிலே வரவேற்கத்தக்கது. myv3ads மக்களுடைய நிறுவனம் அப்படின்றத மீண்டும் ஒரு முறை ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் இந்த குறை சொல்லக்கூடிய நபர்களெல்லாம் அந்த குறையை விட்டுட்டு நீங்களும் myv3adsல் ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான ஏதாவது ஒரு வருமானம் கிடைக்கும். இல்லை நான் குறை மட்டும்தான் சொல்லுவேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் எந்த குறை சொன்னாலையும் அதுக்கு நிறுவனம் கண்டிப்பாக பதில் சொல்லும், சரிங்களா? நீங்கள் நிறுவனத்தை பொய்ன்னு சொன்னாலும் சரி, இல்லை பித்தலாட்டம்னு சொன்னாலும் சரி, ஏமாத்துறாங்கன்னு சொன்னாலும் சரி, இன்னும் ஒரு ஆறு மாதம் இருப்பாங்க அல்லது ஒரு அஞ்சு வருஷம் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னாலும் சரி, அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விடை கொடுக்கும் நிறுவனம். அதனால் நீங்களும் myv3ads பற்றி பேசுகிறவங்க தாராளமாக பேசலாம். ஜாயின் பண்ணி இருக்கக்கூடிய மக்கள் நீங்கள் உங்களுடைய செயல் திட்டத்தை myv3adsல் சரியாக செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான ஒரு வருமானம் அதில் ரெகுலராக கிடைக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். நாமளும் நம்மளால் முடிஞ்ச உதவிகளை நம்மளுடைய மக்களுக்கு கண்டிப்பாக செய்யணும். நேற்று நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து பார்த்திங்கன்னா நிறைய நபர்கள் அங்கே போனாங்க. எங்களால் முடிஞ்ச சில உதவிகளெல்லாம் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம். ஒரு பஸ்ஸில் வந்து போயிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு நாற்பது ஐம்பது பேர். சில பொருட்கள் அவங்களுக்கு அத்தியாவசியமான பொருட்கள், அந்த பெட்ஷீட்டு, தலையணை, செருப்பு, அந்த மாதிரியான சில விஷயங்களெல்லாம் கலெக்ட் பண்ணி போயிருக்காங்க. ஸோ அங்கே தான் இப்பயும் இருக்காங்க. அதனால் இந்த சீற்றம் அப்படிங்கிறது அந்த மாவட்ட மக்களுக்கு, கடலோர மாவட்ட மக்களுக்கு தான் வரணும் அப்படின்றது கிடையாது. மழை நினச்சா எங்கே வேணாலும் வரலாம். அதனால் நம்மளால் முடிஞ்ச நம்ம தமிழ் மக்களுக்கு ஏதாவது ஒரு உதவியை கண்டிப்பாக செய்யுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அரசாங்க ஊழியர்கள் எல்லாமே ரெண்டு நாள் சம்பளத்தை வந்து கொடுக்குறதா ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. சென்னையில் நடந்ததுக்கு ஒரு நாள் சம்பளத்தையும், இங்கே தூத்துக்குடி தென் மாவட்டங்களில் நடந்த இந்த புயல் சீற்றத்துக்கு ஒரு நாள் சம்பளத்தையும் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு நபர் கூட சொல்லியிருந்தார், பட் அது எத்தனை பேர் ஏற்றுப்பாங்க அப்படின்றது தெரியல. அரசாங்க ஊழியர்களும் ஒரு நாள் சம்பளத்தை கொடுக்கும்போது நம்ம இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நம்ம நண்பர்களுக்கு myv three adsல நான் ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு நாள் சேலரியை கூட நான் கொடுக்க தயாராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது, கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா ரெகுலராக நம்ம வந்து முப்பது நாள் வேலை செய்கிறோம், அதுக்குண்டான சேலரியை நம்ம myv three adsல வாங்குகிறோம். பட் அங்கே கஷ்டப்படுற மக்களுக்கு அந்த முப்பது நாளில் ஒரு நாள் சேலரி கொடுக்குறது ஒன்றும் தப்பு கிடையாது. அது அவருடைய கருத்து, என்னுடைய கருத்தும் அதுதான். கண்டிப்பாக எல்லாரும் கொடுக்கலாம். நிறுவனம் கூட அதை இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு நாளுடைய சேலரியை நான் அவங்களுக்கு கொடுக்கலான் இருக்கேன் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு கேட்டு கொடுத்தனாலே கொடுக்கலாம். இது என்னுடைய கருத்து, கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு கிடையாது. அது அவங்கவுங்க ஒவ்வொரு சூழலில் இருப்பாங்க. இன்னொரு நபர்கள் கூட சொன்னாங்க, என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த myv three ads நிறுவனத்துக்கு, சாரி myv three ads நிறுவனத்துக்கு கிடையாது, மக்கள் வந்து இப்போ வெள்ள அபாயத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாரும் உதவணும் அப்படின்னா myv three ads ஸ்டோரில் போய் நீங்கள் உங்களுக்கு உண்டான பொருளை வாங்குங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் அந்த வாங்கக்கூடிய பொருட்களுடைய லாபத்தை myv three ads நிறுவனம் எடுத்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுப்பாங்க. இப்படி கூட நம்ம அவங்களுக்கு ஒரு உதவி செய்யலாம். அவங்களுக்கு ஒரு இன்கம், அதாவது நேரடியாக நம்ம போய் கொடுக்காம myv three adsல நம்ம தேவைக்குண்டான ஒரு பொருளை வாங்கும் பொழுது அந்த அமௌண்ட்டு myv three ads கம்பெனிக்கு போகும். இந்த காலகட்டங்களில் வர்றதை நான் அவங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்படி கூட ஒரு விஷயத்தை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நண்பர் சொல்லியிருந்தார். அது கூட நல்லா வரவேற்கக்கூடிய ஒரு விஷயந்தான். நிறுவனம் எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்கு நாம் எல்லாரும் ஒத்துழைப்பு தரணும் அப்படின்றதான் என்னோடய கருத்து. அது ஒட்டுமொத்த மக்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை வச்சு தான் நிறுவனம் முடிவெடுக்கும். இப்போ நான் வந்து ஒரு நாள் சேலரி myv three adsல வரதை நான் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நிறுவனம் உடனே அந்த முடிவு எடுத்துட மாட்டாங்க. ஒரு பத்து லட்சம் பேர் இருக்கிறாங்களா, எட்டு லட்சம் பேர் என்ன சொல்கிறாங்க அந்த கருத்தை தான் எந்த ஒரு நிறுவனமும் முடிவு செய்யும். அதனால் நிறுவனம் எந்த முடிவு எடுத்தாலும் எல்லாரும் ஒரு மனதாக கட்டுப்பட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னா தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா அவங்க மாதக்கணக்கில் வேலைக்கு போகாமல் தன்னுடைய இயல்பு வாழ்க்கையெல்லாம் பாதிக்கப்பட்டு இருக்கும் நேரத்தில் நம்ம இவ்வளோ கஷ்டத்துலேயும் ரெகுலராக myv three adsல வருமானம் வாங்குகிறோம். அதனால் யாரெல்லாம் myv three adsக்கு ஒரு நாள் வருமானத்தை விட்டு கொடுக்கலாம் அந்த மக்களுக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் ஒரு லைக் பண்ணுங்கள். இல்லைங்க எனக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் விருப்பம் இல்லைங்க, எனக்கு வருமானம் மட்டும் வந்தால் போதும் அப்படின்றீங்களா ஒரு டிஸ்லைக் கூட பண்ணலாம். கமெண்ட்ஸில் என்ன அப்படின்றத தெரிவிங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு புதிய myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.